வணக்கம். இந்தியா வந்துள்ள ரஷ்யா அதிபர், எட்டு லட்சம் கோடி ஒப்பந்தம், இதுதான் இன்றையோட தலைப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய நாட்டிற்கு என்று புதிதாக ஒரு வெளி வெளியுறவு வெளியுறவு கொள்கை மற்றும் டிஃபென்ஸ் சம்பந்தமாக எந்த விதமான கொள்கைகள் எதுவுமே இந்திய அரசாங்கத்திடம் இல்லை. அப்பொழுது இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் நமக்கு இராணுவமே தேவை தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருந்தார். அப்போது இருந்த வெளியுறவுத்துறையும் அதுதான் முடிவு எடுத்திருந்தது. அதன் காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரைக்கும் நம்ம கிட்ட இராணுவத்தை நம்ம பலப்படுத்துறதுக்கான எந்த விதமான முன்னேற்பாடுகளும் எதுவும் இல்லை. மிலிட்ரி இருந்தது. நேதாஜி அவர்கள், நேதா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இராணுவம் வந்து இந்தியா நாட்டில் இருந்தது. அது வந்து பெயரளவுக்கு இருந்தது என்று சொல்லலாம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நம்ம கிட்ட சின்ன சின்ன துப்பாக்கிகள் இது போன்ற விஷயங்கள்லாம் இருந்தது. அந்த காலத்து பெரிய துப்பாக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இன்றளவும் பயன்படுத்தி வரக்கூடிய நாட்டு துப்பாக்கி ரகங்கள் மாதிரி நம்ம காவல்துறையில இப்பவும் வச்சிருக்கிறாங்கல்ல. ஆனால் அது வந்து அந்த துப்பாக்கியுடைய புல்லட்டு வந்து இருபத்தோரு இன்ச்சில் இருக்கும். அதை வந்து ஷூட் பண்ணால் வந்து ஒரு ஆள் பாடியில இருந்து துளைச்சிட்டு வெளியே வந்துடும் புல்லட். அப்படிதான் அதனுடைய புல்லட் இருக்கும். அறுபத்தி ரெண்டுல சீனா நம்ம மீது போர் தொடுத்து வெற்றி அடைகிறாங்க. அதன் பிறகு நம்ம இராணுவத்தை வளப்படுத்துவோம். அப்போதான் அந்த இன்பிட்வீன் கேப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கு. போர் நடக்கும்போது பாகிஸ்தான் கூட போரில் நம்மளும் கிட்ட மிலிட்ரி இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால விமானப்படங்கள் இல்லாதனால மிக் டுவெண்ட்டி ஒன்னை வந்து அப்போந்தான் பறக்கும் சவப்பெட்டியை நம்ம வந்து ரஷ்யா கிட்ட ஒப்பந்தம் வாங்கி நம்ம அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு காலகட்டத்தில் வாங்குகிறோம். வாங்கினா அறுபத்தி அஞ்சில் பாகிஸ்தானுக்கும் நமக்கும் போர் நடக்குது. அந்த போரில் வந்துக்கிட்டு நம்ம வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த மிக் டுவெண்ட்டி ஒன் தான். அதன் பிறகு நம்மளுடைய மிலிட்ரி தளவாடங்களை வந்து ரஷ்யாவிடமே ஒப்பந்தத்தை மேற்கொண்டு எல்லாம் பண்ணுறோம். அப்புறம் விட விண்வெளித்துறையிலையும் கால் பதிக்கிறதுக்கான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ரஷ்யாவிடமே தான் ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம். இது சம்மந்தமாக ஏற்கனவே விண்வெளித்துறை சம்மந்தமாக வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். கடந்த வீடியோ போட்டிருப்போம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதில் விண்வெளித்துறை ரஷ்யா நமக்கு எப்படி உதவியது என்பது எல்லாமே அதில் இருக்கும். இப்போ இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு நம் இந்திய நாட்டு பிரதமர் நேரடியாக சென்று வரவேற்பு கொடுத்தார். எந்த நம்மளுடைய மோடி அவர்கள் எந்த நாட்டு பிரைம் மினிஸ்டர் அவருக்கும் இதுவரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பும் நேரில் சென்று வரவேற்பு கொடுத்ததாக இது வரைக்கும் இந்த அளவுக்கு இல்லை. ஒரு சில முக்கியமான நபர்களுக்கு நேரில் சென்று வரவேற்றிருப்பார். புதின் அவர்கள் அவருடைய நண்பர்னால நேரடியாகவே மோடி அவர்கள் விமான நிலையத்துக்கு சென்று வரவேற்றிருக்க அந்த காட்சியை நீங்களே பாருங்கள்.
இப்போது இந்தியாவில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடிக்கு நிகராக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. அதில் முக்கியமான ஒப்பந்தங்கள் என்னன்னா செமி கிரையோஜெனிக் இன்ஜின். அந்த கிரையோஜெனிக் இன்ஜின் என்ன தேவைக்கு பயன்படுத்தப்படுதுன்னா நம்ம விண்வெளி துறைக்கு தான் பயன்படுத்தப்படுகிறது, தேவைப்படுகிறது. நம்ம ககன்யான் திட்டத்துக்கு முக்கியமாக உதவக்கூடிய ஒரு இன்ஜின் தான் அது, செமி கிரையோஜெனிக் இன்ஜின். நம்ம ஏற்கனவே கிரையோஜெனிக் இன்ஜின் மூலியமாக தான் விண்வெளித்துறையில் ஜிஎஸ்எல்வி, பிஎஸ்எல்வி, எஸ்எஸ்எல்வி போன்ற ராக்கெட் எல்லாம் நம்ம ஏவி கொண்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது செமி கிரையோஜெனிக் இன்ஜின் இன்ஜின் வந்து ரஷ்யா அந்த டெக்னாலஜி வந்து நம்மக்கிட்ட கொடுக்கறதாகவும் இன்ஜினே நம்ம கிட்ட மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு உதவிகள் செய்வதாகவும் முன் வந்திருக்கிறாங்க. Semi cryogenic engine R one nine one engine பற்றி ஒரு சின்ன குறிப்பேடு நீங்கள் பாருங்கள்.
அதிபர் புதினின் இந்திய வருகையையொட்டி இரு நாடுகளுக்கிடையே ராக்கெட்டுக்கான செமி கிரையோஜெனிக் என்ஜின் தொழில்நுட்பத்தை பகிர்வது தொடர்பாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவைச் சேர்ந்த R D one nine one M எனப்படும் அதிநவீன செமி கிரையோஜெனிக் என்ஜின் தொழில்நுட்பம் தொடர்பாகவே அந்த ஒப்பந்தம் இருக்கும் என கூறப்படுகிறது. R D one nine one எம்மின் தனிச்சிறப்பு அம்சம் அதன் அதீத சக்தியும் திறனும் என குறிப்பிடும் விஞ்ஞானிகள் ஒரு என்ஜின் சுமார் நூற்று தொன்னூற்று இரண்டு டன் உந்து விசையை உருவாக்கும் என்று மதிப்பிட்டுள்ளனர். தற்போது ரஷ்யா அதன் மேம்பட்ட அங்காரா ரக ராக்கெட்டுகளுக்கு இதனை பயன்படுத்துகிறது. இந்நிலையில் அதிக எடையிலான செயற்கைக்கோள்கள் விண்கலன்களை சுமக்கும் G S L V M K three ராக்கெட்டிற்கு மேம்படுத்த இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது.
அடுத்தபடியாக நாம் வந்து ஒப்பந்தத்தின் உள்ளே செல்வோம்.
தற்போது இந்த
இந்த ஒப்பந்தத்தில் வந்துக்கிட்டு ட்ரேட் சம்மந்தமான ஒப்பந்தங்கள் இருக்குது. ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் நமக்கும் வந்து கடந்த ஆண்டுகள் பார்த்திங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து ட்ரேடு ஒப்பந்த ஒப்பந்தங்கள் இரு இருந்ததாக வந்து ரஷ்ய அதிபர் புட்டினும் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் இணைந்து கூறியுள்ளார்கள். இதன் அடிப்படையில் அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் நம்ம பார்ப்போம். இந்தியா ரஷ்யா இவங்களுக்குள்ள வந்து ஃபெர்டிலைசர் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் இதெல்லாம் வந்து இருந்திருக்கு. இதில் ரஷ்யாவுடைய உடன் வந்து முதலாளிகள், பெரும் முதலாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு எழுபத்தைந்து பேர் இந்தியாவில் வந்திருக்கிறாங்க. அந்த தகவல் பற்றி தெரியல. ஏன்னா ஏற்கனவே ரஷ்ய அதிபர் வந்து எல்லா எந்தெந்த நாட்டுக்கு சென்றாலும் அவர் கூட வந்து முதலாளிகள் செல்வது வழக்கம். அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய முதலாளிகளும் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அந்த நாட்டு முதலாளி இணைந்து வர்த்தகம் செய்வது தான் எல்லா கண்ட்ரிக்கும் இருக்கக்கூடிய ஒரு வாடிக்கையான உண்டு. அதன் அடிப்படையில் எல்லா கண்ட்ரிக்கும் சென்றாலும் ஒரு குறிப்பிட்ட இருபத்தஞ்சு பேர் இருபத்தெட்டு பேர் இப்படி செல்வது வழக்கம். எஸ்சிஓ மாநாட்டில் சைனாவுக்கு செல்லும் போது கூட இருபத்தெட்டு முதலாளிகள் ரஷ்ய அதிபருடன் வந்திருந்தார்கள். அங்கே போய் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்தியாவுக்கு மட்டும் எழுபத்தைந்து பேர் வந்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. அதை பற்றி தகவல் முழுமையாக வரவில்லை. இப்போ வெளிவந்த தகவல்கள் தகவல்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை பற்றி மட்டும்தான் நாம் பேசுகிறோம். அது போக military military equipments military எக்யூப்மெண்ட்ஸில் ஏற்கனவே உங்களுக்கு பரவலான செய்திகள் உங்களுக்கு தெரிந்து இருக்கிறோம். S four hundred S four hundred full technology transfer and S four ஹண்ட்ரடுடைய பயன்கள் எல்லாம் என்பது நாம் அறிந்த ஒன்று தான். அதுக்கப்புறம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடில் இன்னொரு அஞ்சு ஸ்குவாட்ரனுக்கான ஒப்பந்தம் வந்து நாம் ரஷ்யாவிடம் மேற்கொண்டுள்ளோம். மேலும் S five hundred full technology transfer இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான இதுவும் கையெழுத்தாகியிருக்கு. அது போக வந்துக்கிட்டு India and Russia e visa, முப்பது நாளைக்கு இ விசா. இந்த இ விசா மூலியமாக ரஷ்யாவிடம் ரஷ்யாவை சுற்றி பார்ப்பதற்கு வைப்பதற்கு இ விசா அதுவும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிருக்கு. அது போக ஃபார்மசி அண்ட் லாஜிஸ்டிக் இந்த சம்மந்தமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிருக்கு. இதெல்லாம் எத்தனாயிரம் கோடிகள் எத்தனை லட்சம் கோடிகள் என்பது புள்ளி விவரங்கள் இன்னும் வரல. ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிருக்கு. கையெழுத்தான ஒப்பந்தங்களில் நம்ம சொல்கிறோம். நம்ம எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல் வரைக்கும் நான் உங்களிடம் கூறுகிறேன். ரஷ்யாவிடமிருந்து E V vehicles and E V electronic சம்மந்தமான விஷயங்களில் இது பண்ணுறது, உரம் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். உரம் சம்மந்தமான விஷயங்கள்ல நம்ம அங்கே இறக்குமதி பண்ணுறதுக்கான ஒப்பந்தம் ஒரு ஒரு ஒப்பந்தமும், அது போக அதனோட இணைந்து அவங்களோட மூலக்கூறுகள் ரஷ்யாவிடமிருந்து வரக்கூடிய மூலக்கூறுகள் நம்மக்கிட்ட வந்து இறக்குமதி பண்ணிடுவாங்க. நம்ம உரத்தை மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. ஏன்னா நம்ம தான் பெரும்பாலும் வந்துக்கிட்டு ரஷ்யாவிடம் இருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்டேஜ் ரஷ்யாவிடம் இருந்து தான் ரஷ்யாவுக்கும் நமக்கும் வந்து இறக்குமதி தான் அதிகமாக இருக்குது. ஏற்றுமதி ரொம்ப கம்மியாக தான் நம்ம வந்து ரஷ்யா கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வந்து நமக்கும் வர்த்த வர்த்தக பற்றாக்குறை வந்து ரஷ்யாவுக்கு இருக்குது. இந்த வர்த்தக பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இதுதான் வந்து நம்ம வந்து அதுக்கு சில ஒப்பந்தங்கள்லாம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. அது என்னன்றது இன்னும் தகவல் கிடைக்கப்படல. அதை வந்தாலும் நான் வந்து அதை உங்களிடம் தெரிவிக்கிறேன். நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஏற்றுமதி பண்ணுறது ஃபுட்டு, ஃபுட்டில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி, அது போக தானிய வகைகள், இதுதான் வந்து அதுவும் ரொம்ப கம்மியாக தான் ஏற்றுமதி பண்ணுறோம். அதையும் வந்து நம்ம இன்னும் பெருமளவு அவங்களுக்கு தேவை வந்து போதுமான உணவு வந்து கோதுமை தான். அது அவங்க நாட்டிலேயே வந்து அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதை வந்து அவங்களுக்கு வேறு எந்த வழியில் இது பண்ணலாம்னு சொல்லி அதையும் வந்து மேம்படுத்தி இருக்காங்க. அது போக வந்துக்கிட்டு அடுத்து வந்து இரு நாட்டு வர்த்தக உறவு வந்து இன்னும் பலப்படுத்துவதற்கான ஒப்பந்தங்கள், டிரான்ஸ்போர்ட்டு சம்மந்தமாக சாலைகளை கட்டமைப்புகளை மேம்படுத்துவது சம்மந்தமான டெக்னாலஜிகள், இது போன்ற வர்த்தகங்கள், அப்புறம் டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தமான வர்த்தக ஒப்பந்தங்கள், அண்டு போக MiG forty one sixth generation sixth generation technology வந்து அதையும் நாங்கள் வந்து முழுசாக உங்ககிட்ட ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லி ஒரு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் கையெழுத்தானதாக ஒரு தகவல் வெளியாகிக்கிட்டு இருக்குது. அதுபோக பிரிக்ஸ் சம்மிட், பிரிக்ஸ் கூட்டமைப்பை வலுப்படுத்துவோம், டாலர் டி டி டாலரைஸ்ட் பண்ணுறதுக்கும் பேச்சுவார்த்தைகளும் முன்னெடுப்புகள் நடந்திருக்கு. அப்புறம் இந்தியா ரஷ்யா உடன் வந்து வர்த்தகம் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் தான் நடந்திருக்கு. அதே நூறு நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எட்டுவது என்று இலக்கு தீர்மானித்து அது சம்பந்தமாக ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகிறதாக தகவல் வருகிறது. இதுவரைக்கும் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் நான் வந்து இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். மேற்படி தகவல் கிடைத்த அடுத்த அடுத்தடுத்த கட்ட தகவல் கிடைக்கும் போது நாம் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். இது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் ஏதேனும் இருப்பின் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.